பொருளாதார நெருக்கடியிலே காணப்பட்டபடியினாலே முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் காணப்பட்டது என்றும் சொல்லுகிறார்கள். இதனுடைய முக்கியமான சிறப்பு ஆலய மணி ஓசை. இது பாடல்களாக பாடப்படுகிறது. சாதாரணமான மணி ஓசையாக இருக்காது. இது முக்கியமான ஆராதனைகளிலெல்லாம் பாடல் வடிவிலே அந்த மணி ஓசையானது கேட்கும்படியாக வடிவமைத்திருக்கிறார்கள். ஃபோர் பார்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த நான்கு மணிகள் மேலே இருக்கிறது. அந்த நான்கு மணிகளையும் இரண்டு நபர் அது பாடலுக்கு ஏற்றபடி இசையமைத்து அதை மணியை ஒலிக்க செய்வார்கள். அதுதான் இந்த ஆலயத்தினுடைய முக்கியமான சிறப்பாக காணப்படுகிறது.
இப்போ இந்த மணியை வந்து இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மணியை ரொம்ப சிறப்பாக நிறையா பேர் சொல்கிறாங்க ஃபாதர். அந்த மணி வந்து எங்கே வடிவமைக்கப்பட்டது, எங்கேருந்து அதை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி
இந்த நான்கு மணியுமே இந்திய தேசத்தில் செய்யப்பட்ட மணி அல்ல, இங்கிலாந்து தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான். ஆலயத்தினுடைய வடிவமைப்பும் ஆலயத்தினுடைய காணப்படுகிற அந்த மணியும் எல்லாம் இங்கிலாந்து தேசத்தினுடைய இந்த வடிவமைப்பாகவே காணப்படுகிறது.